தாம்பரம் மாநகராட்சி கூட்டத்தில் அதிமுக கவுன்சிலர்கள் மக்களின் அடிப்படை கோரிக்கைகளை நிறைவேற்றாததை கண்டித்து உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினர். தாம்பரம் மாநகராட்சி கூட்டம் இன்று மேயர் வசந்தகுமாரி கமலக்கண்ணன் தலைமையில் மாநகராட்சி ஆணையாளர் பாலச்சந்திரன் முன்னிலையில் நடந்தது. துணை மேயர் கு. காமராஜ் இதனை வரவேற்றார். இதில் 150க்கும் மேற்பட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த தீர்மானங்கள் குறித்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் குற்றம் சாட்டி பேசினர். அப்போது திமுகவினருக்கும் அதிமுகவினருக்கும் இடையே பெரும் வாக்குவாதம் நடைபெற்றது. எதிர்க்கட்சித் தலைவர் சேலையூர் ஜி. சங்கர் மாநகராட்சி பணிகள் நடைபெறாதது குறித்து கேள்வி கேட்டபோது திமுக மாவட்ட உறுப்பினர்கள், மண்டல தலைவர்கள் கூச்சல் எழுப்பியதால் குழப்பம் ஏற்பட்டது. மேலும் தங்களை பேசவிடாமல் மைக் தர மறுப்பதாக எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டினர். எங்களது குரல்களை நசுக்கும் விதமாக மைக் தர மறுக்கிறார்கள் என்று எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் குற்றம் சாட்டினர். இதனால் ஏற்பட்ட ரகளையால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. முடிவில் சேலையூர் ஜி. சங்கர் தலைமையில் காலவரையற்ற உள்ளிருப்பு போராட்டத்தை அதிமுகவினர் தொடங்கினர். அவர்களை சமாதானப்படுத்த மாநகராட்சி தலைமை பொறியாளர் பாஸ்கரன், உதவி ஆணையாளர் செந்தில்குமார், தாம்பரம் இன்ஸ்பெக்டர் பாலமுரளி ஆகியோர் உறுப்பினர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பின்னர் அதிமுகவின் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், முன்னாள் அமைச்சர் செல்லப்பாண்டியன், முன்னாள் எம்எல்ஏ தன்சிங் ஆகியோர் மன்ற கூட்டத்திற்கு வந்து போராட்டத்தில் ஈடுபட்ட உறுப்பினர்களை சமாதானப்படுத்தி ஆணையாளரிடம் மனு கொடுக்க ஏற்பாடு செய்தனர். இதன் பிறகு அமைதி ஏற்பட்டது.
5 நகராட்சிகளையும் ஒருங்கிணைத்து தாம்பரம் மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டு 3 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்ட சூழ்நிலையிலே எந்த மக்கள் நலப்பணிகளும் இந்த மாநகராட்சியிலே நடைபெறவில்லை. தாம்பரம் நகராட்சி என்கின்ற பெயர் பலகை தாம்பரம் மாநகராட்சியாக மாற்றப்பட்டிருக்கிறதே தவிர எந்த அடிப்படை தேவைகளும் இந்த 3 ஆண்டுகளில் நிறைவேற்றப்படவில்லை. அதுவும் குறிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மாமன்ற உறுப்பினர்களுடைய வார்டுகள் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி கொண்டிருந்தார்கள். கடுமையான சொத்து வரி உயர்த்தப்பட்டிருக்கிறது. எந்த அடிப்படை தேவைகளையும் பூர்த்தி செய்யாத இந்த மாநகராட்சியை கண்டித்து உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டிருந்த எங்களுடைய மாமன்ற உறுப்பினர்களை சமாதானம் செய்து இங்கே இருக்கக்கூடிய மாநகராட்சியின் ஆணையரை சந்தித்து கடந்த காலங்களிலே நடைபெற்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெறா வண்ணம் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும் என்கின்ற எங்களுடைய கோரிக்கைகளை அவர் முன்வைத்தோம். அவரும் ஆவண செய்வதாக எங்களிடத்திலே உறுதியளித்திருக்கிறார்கள். எனவே மாமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு தங்களுடைய உண்ணாவிரத போராட்டத்தை நிறைவு செய்திருக்கிறார்.
மாமன்ற கூட்டத்துல
இது தாம்பரம் மாநகராட்சியிலே மட்டுமல்ல, பல்வேறு உள்ளாட்சி அமைப்புகளிலே இருக்கக்கூடிய இயக்கத்தைச் சேர்ந்த உறுப்பினர்கள், அதுவும் உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் தங்களுடைய கோரிக்கைகளை, தங்களுடைய குறைகளை எடுத்து சொல்லக்கூடாது என்கின்ற எதேச்சதி அதிகாரத்தை தான் இன்றைக்கு பல்வேறு மாநகராட்சியில் இருக்கக்கூடிய மேயர்களிடத்திலே பார்க்கிறோம். அந்த வகையிலே தான் தாம்பரம் மாநகராட்சியில் இருக்கக்கூடிய மேயரும் திமுக உறுப்பினர்களும் இன்றைக்கு அந்த அடாவடியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்.
குறிப்பாக என்னென்ன பணிகள் நடக்கலன்னு சொல்லிட்டு மாமன்ற உறுப்பினர்கள் ஒரு குற்றச்சாட்டு.
என்னென்ன பணிகள் நடைபெறவில்லை என்று சொல்வதற்கு பதிலாக என்னென்ன பணிகள் நடந்திருக்குன்னு சொல்லணும். ஏன்னா எந்த பணியுமே நடக்கல, இதுதான் இன்றைக்கு உண்மை. அதுவும் குறிப்பாக மாண்புமிகு அருமையண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட பல்வேறு பணிகள் இன்றைக்கு கிடப்பிலே போடப்பட்டு விட்டது. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மாண்புமிகு அருமையண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சி காலத்தில் மாடம்பாக்கம், சிட்லப்பாக்கம் கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வரப்பட்டது. இன்றைக்கு அந்த திட்டமே கைவிடப்பட்டு விட்டது. சிட்லப்பாக்கம் ஏரியின் மேம்பாட்டிற்காக 25 கோடி ரூபாய் அண்ணன் ஒதுக்கி தந்தார்கள். 50% பணிகள் அவருடைய ஆட்சி காலத்திலே நிறைவேற்றப்பட்டன. ஆனால் இன்றைக்கு அந்த திட்டமும் கிடப்பிலே போடப்பட்டு 4 ஆண்டு காலம் ஆகிறது திமுக ஆட்சி ஏற்பட்டு இன்னும் அந்த பணிகள் நிறைவடையாத ஒரு சூழ்நிலைத்தான் நிலவுகிறது. இன்றைக்கு அதிகாரிகளை பொறுத்த மட்டில் இன்றைக்கு இந்த ஆட்சியிலே அடிமைகளாக இருக்கிறார்கள். இதுதான் உண்மை. முதுகெலும்பில்லாத அதிகாரிகளாக இன்றைக்கு திமுக ஆட்சியின் அதிகாரிகள் இருக்கிறார்கள்.
இப்போ ஆணையாளர் ஒரு டேட்டா ஒன்று கொடுத்தாரு உங்ககிட்ட, ஒவ்வொரு வார்டுலையும். அதெல்லாம் நிறைவேற்றப்பட்ட பணிகளா இல்ல தீர்மானங்கள் மட்டுமா?
இல்லை, இப்ப இந்த வருஷத்துக்கான செய்யப்படவிருக்கக்கூடிய பணிகள்.
ஓகே.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.